புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் உள்ள புனித அற்புத மாதா அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் விரிவாக்கப்பட்ட காலை உணவு திட்டத்தை தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து உணவு உண்டு மாணவர்களுக்கு பாசத்துடன் உணவை ஊட்டிவிட்டு மகிழ்ச்சியடைந்து மாணவர்களையும் மகிழ்ச்சியடைய வைத்தார். காலை உணவு திட்டம் புத்துணர்ச்சியுடன் கல்வி கற்க உதவுவதாகவும் காலை உணவு திட்டத்தை வழங்கிய ஸ்டாலின் அப்பாவுக்கு நன்றி என்று மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று சென்னை மயிலாப்பூரில் பஞ்சாப் முதலமைச்சருடன் இணைந்து நகர்ப்புறத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவாக்கப்பட்ட காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் உள்ள புனித அற்புத மாதா அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் விரிவாக்கப்பட்ட காலை உணவு திட்டத்தை தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து உணவு உண்டு மாணவர்களுக்கு பாசத்துடன் உணவை ஊட்டிவிட்டு மகிழ்ச்சியடைந்து மாணவர்களையும் மகிழ்ச்சியடைய வைத்தார். மேலும் இதுகுறித்து காலை உணவு உண்ட மாணவர்கள் கூறுகையில், அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவாக்கம் செய்துள்ளது மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் இந்த திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று காலையில் உணவு உண்டுவிட்டு பாடம் கற்கும் பொழுது பாடத்தை முழுமையாக கவனிக்க முடியும். மேலும் காலை வேளையில் உணவு சமைக்க தாமதமாவதால் காலை உணவு உண்ணாமல் பள்ளிகளுக்கு வந்த நிலையில் தற்பொழுது பள்ளிகளையே காலை உணவு வழங்குவதால் மாணவர்கள் புத்துணர்ச்சியுடன் கல்வி கற்க ஏதுவாக இருப்பதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அப்பாவுக்கு நன்றி என்று மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
உணவை பாசத்தோடு பரிமாறிக் கொண்டிருக்கிறார்கள். பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான நேரடி காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதியின் அடிப்படையில்
மாணவர்களை டைமுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு ஒரே பரபரப்பாகவும் பதட்டமாகவும் இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை தலைகீழா மாத்தி நல்லா இருக்கும். இந்த காலை உணவு திட்டத்தை மாணவர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்க அதிக அளவில் வந்திருக்கக்கூடிய நம்முடைய மகளிர் சுய உதவி குழு சகோதரிகள் அவங்களுடைய உழைப்பு இந்த திட்டத்துடைய வெற்றியில மிக மிக முக்கியமானது.
Sir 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 ஊத்துறமா பாருங்க சார் அப்படியே.
இந்த காலை உணவு திட்டத்தை தாய்மை.
நன்றி ஐயா. சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை வழங்குகிறார்கள்.
Sir sir sir
தமிழ்நாட்டின் தனித்துவமான அடையாளத்தை பறைசாற்றவும் அதன் கலாச்சார முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாகவும் அரசு இலட்சணையாக உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம் நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது.
sir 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 sir
To highlight Tamil Nadu's unique identity and showcase its cultural significance, the Srivilliputhur Temple Tower is being presented as a memento to Honorable Chief Minister of Punjab by our Honorable Minister for Social Welfare and Women Empowerment. Nathan அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
sir அப்படியே எங்கிட்டு சார், ரைட்டில் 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 சார்.
Okay sir, okay sir.
மாண்புமிகு முதலமைச்சர் திரு எம்.கே. ஸ்டாலினுக்கும், மாண்புமிகு மற்ற இங்க இருக்கிற அமைச்சர்களும், எம்எல்ஏஸ், அவங்களோட நியூட்ரிஷன் அண்ட் ஹெல்த், அவங்க வந்து ஆரோக்கியமா இருக்கலாம். Many children from poor families, they are coming to school hungry. And just food. It is not only calories and carbohydrate, but you need protein, you need vitamins, and also introducing vegetables, fresh vegetables, salad.